Hello everyone, this is Anitha Sakthi. இது வேடிக்கையான குடும்பம் எபிசோட் நம்பர் ரெண்டு. வாங்க இன்னைக்கான எபிசோட்குள்ளே போயிடலாம். ரெண்டாவது எபிசோடில் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கொடுமைக்காரன் நிறைய பொண்ணுங்களை ஏமாற்றி கல்யாணம் பண்ணுற மாதிரியும் இப்போ ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ண போகிற மாதிரியும் காமிப்பாங்க. அப்போ அந்த பொண்ணோட தாய் என் பொண்ணை விட்டுரு, தயவு செஞ்சு விட்டுரு அப்படின்னு சொல்லி கத்தி அழுதுட்டு இருப்பாங்க. காரணம், இவரோட மனைவியை கொன்னுட்டு தான் இன்னொரு கல்யாணத்துக்கு ரெடி ஆயிருப்பாரு. அந்த அம்மாவோட பொண்ணு தான் இந்த ரூமில் உட்காந்துட்டு இருக்கும். வரும்போதே முரட்டுத்தனமாக கரியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து எனக்கு வெறியா இருக்குன்ற மாதிரி பொண்ணுக்கிட்ட டைலாக்லாம் பேசிட்டு இருப்பாரு. ஓ சாரி டார்லிங், நான் தான் ஒயின் குடிச்சு நம்ம கல்யாணத்தை பூர்த்தி செய்யலையே, ஸோ நான் இப்போ குடிக்கிறேன், நீ பின்னாடி குடி அப்படின்னு சொல்லி அவர் குடிச்சிட்டு பொண்ணை டச் பண்ண வருவார். அப்போ முன்னாடி கொஞ்சம் ஒல்லியாக இருந்தேன், இப்போ என்ன முழக்கட்ட மாதிரி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்க்ரீனை விலக்கி வெக்கத்தோடு அவர் பார்க்க அந்த இடத்துல பொண்ணு இருக்காது, நம்ம ஹீரோயினி தான் இருப்பாங்க. யார் நீ, இங்கே என்ன பண்ணிட்டு இருக்க, அதுவும் இந்த ட்ரெஸ்ல? அவன் ஆத்தாடா அப்படின்னு சொல்லி எட்டி ஒன்று விடுவாங்க. அவர் பொத்தன் விழுந்து நடுங்கிட்டு இருப்பாரு. அப்போ ஆமா, ஊர்ல இருக்கிற எல்லா பொண்ணையும் நீ பொண்டாட்டி ஆகிட்டா மத்தவெல்லாம் என்னத்த பண்ணுவான், உனக்கு என்ன மன்மத இன்ச்சின்னு நினைப்பா அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லிட்டு இருக்க. நீ யாரு யாருன்னு சொல்லு. நான் யாருன்னு சொல்லணுமா? சரி சொல்லிட்டா போச்சு. இந்த ஊர்ல இருக்கிற எல்லா பொண்களையும் காப்பாத்த வந்த புத்தா. என்ன ஒன்றும் பண்ணிட்டாது, நான் ஒன்றும் பண்ணல. ஒண்ணுமே பண்ணலையா? உன் அம்மா இருந்தா என்ன செய்வாளோ அதை தான் நான் இப்போ செய்ய போறோம். ஆனா உன்னை எப்படி மன்னிச்சு விடுறது, ப்ளீஸ் எனக்கு வேற நெஞ்சு வலிக்குது, என்னை விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேரத்தில் பயத்திலே அவர் ஹார்ட் அட்டாக்ல இறந்து போயிடுவாரு. இது தெரியாத நம்மளோட ஹீரோயினி, ஏய் நடிச்சது போதும், நடிக்காத, எழுந்துரு, ஏய் எழுந்துருடா. என்ன இவன் பேச்சு மூச்சு இல்லாம இருக்கான்? கிட்ட கையை வச்சு பார்ப்பாங்க, மூச்சு இருக்காது. தொண்டை பகுதியில கை வச்சு பார்ப்பாங்க, உயிர் இருக்காது. ஐயோ இவன் செத்து போயிட்டானா, நான் ஒண்ணுமே செய்யலையே, அப்புறம் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு அந்த அவன் குடிச்ச ஒயினை பார்க்கும் போது அது கொஞ்சம் கொஞ்சமா விஷமா மாறுற மாதிரி கலர் சேஞ்ச் பண்றதை காமிப்பாங்க. அப்படின்னா இவன் குடிச்ச இதுலதான் பாய்சன் இருக்கு, யார் கலந்துருப்பா? அது இப்ப முக்கியம் இல்லை. இந்நேரம் இவனை இந்த கோலத்துல யாராச்சும் பார்த்தாங்க நம்ம சமத்தியா மாட்டிப்போம், இங்கேருந்து தப்பிச்சு போயிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லி கதவு கிட்ட போக அதுக்குள்ள மாஸ்டர் மாஸ்டர் சவுண்டு கேட்கும். வேற வழியே இல்லை அப்படின்னு சொல்லி இவங்க கரெக்டா ஜன்னல் பகுதியிலேருந்து குதிக்கும் போது அந்த ஆட்கள் பார்த்துருவாங்க. தப்பிச்சு ஓடுறா, அவளை பிடிங்க. நம்ம மாஸ்டருக்கு என்னாச்சுன்னு பாரு. அடே மாஸ்டர் செத்து போயிட்டாரா. இப்போ பிரசன்ட்டை காமிப்பாங்க. நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கிறியா ப்ளீஸ் அப்படின்னு சொல்லி ஹீரோ கிட்ட கேட்க, யார்கிட்ட கேட்டுட்டு இருக்கா இவ அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்ப்பாரு. திரும்பியெல்லாம் பார்க்காதயா, உன்னை தான் கேட்குறேன், என்னை கல்யாணம் பண்ணிக்கிறியா? கல்யாணமா? ஒன்னியா? லூசா நீ என்ன பேசிட்டு இருக்க? ப்ளீஸ் ப்ளீஸ், இது நம்மளோட ஒரிஜினல் கல்யாணம் கூட கிடையாது. இந்த பிரச்சனைலேருந்து என்னை வெளியில கொண்டு வரதுக்கு எனக்கு வேற வழியே இல்லை. நீ மட்டும் நோ சொல்லிட்டா இங்க இருக்கிறவனை பிடிச்சி என் தலையில கட்டி வச்சிருவானோயா. ப்ளீஸ் நீ கல்யாணம் பண்ணிட்டு அப்புறம் கூட டிவோர்ஸ் பண்ணிக்கோ, என்ன சொல்ற? ஆ இந்த ஆட்டத்துக்கெல்லாம் நான் வரல. என்னையா நான் உனக்கு எத்தனை வாட்டி ஹெல்ப் பண்ணியிருக்கேன், அந்த நன்றியை மறக்காத ப்ளீஸ். நீ மட்டும் நோ சொல்லிட்டு போனா எனக்கு சாகிறது தவிர வேற வழியே இல்லை. இப்படி ஒரு ஜென்டில்மேன் ஒரு பொண்ணோட சாவுக்கு காரணமாகலாமா? ஐயோ, மெயின் பாயிண்ட்லேயே அடிக்கிறாளே, இப்போ என்ன பண்றது? என்னால் இவகிட்ட நோ சொல்ல முடியாது போலியே. இதை காப்பாற்ற யாருமே இல்லையா? சரி சரி நடிக்காத, உன்னோட பிளான் தான் என்ன, நான் அதுக்கு ஒத்துழைக்கிறேன், சொல்லு. ஒன்றும் இல்லை, நீங்கள் என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இந்த கவர்மெண்ட்டுக்காக கல்யாணம் பண்ணிக்கிட்டு என்னை அப்புறம் டிவோர்ஸ் பண்ணால் மட்டும் போதும். சரி, இந்த கல்யாணத்துக்கு நான் ஒத்துக்கணும்னா எனக்கும் சில கண்டிஷன்ஸ் இருக்குது. இந்த கல்யாணத்தை சாக்கா வச்சு என் கூட ட்ராவல் பண்ணலாம் மட்டும் நினைக்காத, புரிஞ்சுதா? இல்லை இல்லை, இது ஜஸ்ட் பீஸ் ஆஃப் பேப்பர் மட்டும்தான், அதுக்கப்புறம் நீங்கள் இதை தூக்கி போட்டு போயிடலாம். சரி அப்படின்னா நான் ஒத்துக்கிறேன். அதோட இன்னொரு கண்டிஷன், நீ என்கிட்ட செக்ஸ் ரீதியாவோ காதல் ரீதியாவோ விழவே கூடாது, அதுக்கு நான் ஆள் கிடையாது, அதையும் தெள்ள தெளிவாக சொல்கிறேன். எனக்கு என் விடுதி கிடைச்சா மட்டும் போதும், எனக்கு இதெல்லாம் தேவையில்லை, ப்ளீஸ் உதவி செஞ்சால் மட்டும் போதும். டார்லிங், அப்போ என்னோட கதி, நீ என்னை ஏமாத்த போறியா? அட சண்டாளா, உன்னை எப்படி நான் காதலிச்சு ஏமாத்துறதுக்கு, உன்னை அடிச்சுமே திருந்த மாட்டல நீ. சரி நான் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ போவார். ஐயோ இவன் வேற போறானே. ஜென்டில்மேன் நாளைக்கு மறந்துடாதீங்க, என் வாழ்க்கையோ உங்க கையில தான் இருக்கு, ஜென்டில்மேன் யாரையும் ஏமாத்த மாட்டாரு. இவ என்ன ரொம்ப புகழறா. He is the real gentleman. இவனை ஒத்துக்க வைக்கிறதுக்குள்ள என் பிராணம் போயிரும் போல. கடவுளே, நாளைக்கு இவன் வந்துடணும். அதுக்கப்புறம் மறுநாள் காலையில் நம்ம ஹீரோயினி கல்யாண ட்ரெஸ்ஸோட ஜெயில இருந்து ரெண்டு ஆட்களோட வெளியில வருவாங்க. போதும் போதும் ஃபீல் பண்ணது, நேற்று சொன்னது ஞாபகம் இருக்குல்ல, மரியாதையா இரநூறு கொடு அப்படின்னு சொல்லிட்டு காசு கேட்பாரு. நம்ம ஹீரோயினியும் என் வாழ்நாள் மொத்த காசு இது, ப்ளீஸ் ஆ ஓவரா ஃபீல் பண்ணாத, நான் தான் ஃபைனை மொத்தமாக கட்டிட்டேன்ல, என்னோட விடுதியை என்கிட்ட கண்டிப்பாக நீங்கள் கொடுத்துருவீங்கல்ல அப்படின்னு சொல்லி ஹீரோயினி கேட்க, எது இந்த காசு என் மண்டையை பொழந்ததுக்கு, முன்னாடியே கேட்ட காசை கொடுத்துருந்தா இந்த நிலைமை உனக்கு வந்திருக்குமா? அதுவும் இல்லாமல் மாஜிஸ்ட்ரேட் மிங் நீ சூஸ் பண்ணால கல்யாணம் பண்ண ஒத்துக்கிட்டாரேன்னு சந்தோஷப்படு. நீங்கள் பாருங்க, இவ கூட போய் சீக்கிரம் கல்யாணத்தை முடிச்சு வச்சுட்டு சர்டிஃபிகேட்ல சைன் வாங்கிட்டு வந்துருங்க. பணம்லாம் கரெக்டாக இருக்குல்ல, என்னோட விடுதியை என்கிட்ட கொடுத்துருங்கயா ப்ளீஸ். கத்தந்து போதும், அந்த ஆளுக்கு காது கேட்காது, நீ தான் அவன் மண்டையை பொழந்துட்டியே. சரி சரி வா, உன் கல்யாணத்துக்கு நேரம் ஆச்சு இல்லை, போவோம் அவன் வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோட வீட்டுக்கு வருவாங்க. இதுதான் அவனோட வீடா, அவன் உள்ளதான் இருப்பான், வாங்க போய் தேடி பார்ப்போம்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே வந்து குயின்கான் குயின்கான் எங்கம்மா குயின்கானை காணோம், நம்ம வர நான் அவன் குக்கிங் பண்ணின்னு இருக்கிறான்னு நினைக்கிறேன், வாங்க சமையல் கட்டில் போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினி வீட்டுக்கு வெளியில வருவாங்க. சமையல் கட்டு வீட்டுக்கு வெளியில தான் இருக்கும். ஏதோ எங்க கூட விளையாடலையே, சேச்சே நான் அப்படி பண்ணுவேனா? குயின்கான் இங்கேயும் இல்லையே, ஏய் அவன் தூங்கிட்டு இருப்பான்னு நினைக்கிறேன், நாம தான் சரியா பார்க்கல, வாங்க மறுபடியும் ரூம்லேயே போய் பார்ப்போம். இவ என்னடா நமக்கு ஓட்டப்பந்தயம் வைக்கிறா. ரூமுக்கு மறுபடியும் வந்து நல்லா தேடி பார்ப்பாங்க, அங்கேயும் அவர் இருக்க மாட்டாரு.
உள்ளதான் இருக்கணும், எங்க போயிட்டான்னு தெரியல. குயின் கான் இப்ப நிறுத்து. இல்லை இல்லை நான் நடிக்கல, அவன் என்ன கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு தான் சொன்னான். இதை நாங்கள் நம்பணும்னு நினைக்கிறியா? எங்களை பார்த்தா எப்படி ரெண்டு முட்டாளுங்க மாதிரி தெரியுதா? உனக்கு இவ்வளோ நேரம் டைம் கொடுத்ததே பெரிய விஷயம். நீ இந்த மாதிரி சொதப்பனா உன்னை போட்டு தள்ள சொல்லி எங்களுக்கு ஆர்டர். நான் அவசரப்பட்டு முடிவெடுக்காதீங்க, இங்கே ஒரு நல்ல ஒயின் இருக்கு, குடிச்சிட்டு கொஞ்சம் சாவகாசமாக பேசுவோமா? ஏன் எங்களை அதிகமாக குடிக்க வச்சு மட்டை ஆக்கிட்டு நீ தப்பிச்சு போலானா? சீச்சி, அந்த மாதிரி பொண்ணெல்லாம் நான் கிடையாது. ஏன் ஒயினோட நிறுத்திட்ட? கூடவே வாத்துக்கறி கோழிக்கறின்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே? ஆஹா, நீங்க கேட்டீங்கன்னா அதை கூட நான் ரெடி பண்ணி தர தயாராக தான் இருக்கேன். இதெல்லாம் பக்கத்தில் இருக்கிற ரெஸ்டாரண்ட்லேயே கிடைக்கும்டா. இவன் ஒருத்தன் குச்சி விட்டு கலரிட்டே இருக்கானே. ஆனாலும் எனக்கு இப்போ ரொம்ப பசிக்குது தான். இவனை கூட்டு வந்ததுக்கு கூட்டு வராமலே இருந்திருக்கலாம். அதான் சொல்கிறேன், நீங்கள் சாப்பிட்டு சாவகாசமாக உட்காந்துருந்தா அவன் வந்துடுவான். நான் போய் கொண்டு வரட்டா? நில்லு, போகக்கூடாதா? இவ்வளோ நேரம் நீ கதை கட்டினதெல்லாம் போதும், இதுக்கு மேலே உனக்கு டைம் கொடுக்க முடியாது. ப்ளீஸ், நான் வேணா வெளியில் போய் அவர் எங்கே இருக்காருன்னு தேடி கண்டுபிடிச்சி கூட்டின்னு வந்துட்டா? ம், கொஞ்சம் கூட பயம் இல்லாமல் நம்மக்கிட்ட பேசிட்டு இருக்கா பாரு. இவளுக்கு கொடுத்த டைம் முடிஞ்சு போச்சு, கொன்ற வேண்டிதான். ஐயோ அப்படி மட்டும் பண்ணிடாதீங்க ப்ளீஸ். வள வளன்னு பேசிட்டு இருக்க, முடிச்சு விட்றா, நமக்கு டைம் ஆயிடுச்சுல, இங்கேருந்து போகணும். ஆ ப்ளீஸ். ஐயோ இப்போ என்ன பண்ணுறது? குயின்கான் ஹஸ்பண்ட் நீங்கள் வந்துட்டீங்களா? என் உயிரை காப்பாத்த. எது வந்துட்டானா? ஐயோ அவனுங்க அங்கே திரும்பிட்டு இருக்கும் போது இங்கேருந்து தப்பிச்சு எப்படியாச்சும் ஓடிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினி அவங்க ரெண்டு பேரும் பார்க்காத சமயத்தில் வீட்டை விட்டு வெளியில் ஓடி போயிடுவாங்க. எங்கடா போனா இவ? வாசல் பக்கம் இந்த ரெண்டு தத்திங்களும் பார்க்கவே பார்க்காது. ஹீரோயினி மார்க்கெட் பக்கம் கோவமா போயிட்டு இருப்பாங்க. வரேன்னு சொல்லிட்டு எங்கே தான் போனானோ அப்படின்னு சொல்லி புலம்பிட்டே போகும்போது கவர்மெண்ட் ஆளுங்க ஹீரோயினி தேடிட்டு வர, ஐயோ இங்கேயும் வந்துட்டானுங்களா, இவங்க கண்ணில் படாம தப்பிக்கணுமே. ஒரு பொண்ணு இங்கே பார்த்தீங்களா சிகப்பு ட்ரெஸ்ஸோட? இல்லைங்க. சரி வாங்கடா பாஸ், அவளை எங்கே தேடியும் கிடைக்கல. அப்படி விட்டுறக்கூடாது, சீக்கிரம் தேடு. ஏன்டா இவ்வளோ சீரியஸாக தேடுறீங்க? என் கல்யாணத்தில் என்னை விட உங்களுக்கு இவ்வளோ அக்கறையாடா? அவன் எங்கே தான் போய் தொலைஞ்சானோ அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும் போது ஆப்போசிட்ல ஹோட்டலில் ஒரு சவுண்டு வரும். அப்போ நம்மளோட ஹீரோயினி அந்த சவுண்டை ஃபாலோ பண்ணிகிட்டே போக ஒரு ரூமில் கேட்கும். இங்கே தான் அந்த சவுண்ட் கேட்குது. ஹெல்ப் பண்ணுங்க ப்ளீஸ், என்னை காப்பாற்றுங்க. இங்கே தான் இந்த கதவுக்குள்ளேருந்து தான் சவுண்டு வந்தது. உடச்சிட்டு உள்ளே போயிட வேண்டிதான் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினி அந்த கதவை உடைச்சிட்டு உள்ளே போக இவங்க நினைச்ச மாதிரியே உள்ளே இருந்தது நம்ம ஹீரோ தான். ரெண்டு லேடிங்க அவரை கட்டி போட்டு வச்சிருப்பாங்க. அரே நீ போட்டு இருந்த கதவை உடைச்சிட்டு வர, நல்ல நேரத்தில் வந்த, இதுங்க ரெண்டும் என்னை கட்டி போட்டுருச்சு, என்னை எப்படியாச்சும் காப்பாத்து, என்னை கிட்னாப் பண்ணிட்டாங்க. கிட்னாப் பண்ணிட்டாங்களா? இதோ வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினி சவுண்டை வெளியே கேட்கக்கூடாதுன்னு கதவை மூடிட்டு இப்ப பாரு. ஏய் நீ யாருடி? என்ன கேக்குறீங்களே, முதல்ல நீங்க யாருடி? இவனை எதுக்கடி கடத்துனீங்க? இவ யாரு அப்படின்னு சொல்லி அந்த லேடி கேட்க, எனக்கு தெரியாது. தெரியாதா? என்ன இவன் என்ன தெரியாதுன்ட்டான்? அந்த பஞ்சாயத்து அப்புறம் பாத்துக்கலாம். நீ யாரா இருந்தாலும் எனக்கு கவலை இல்லை, நீ போய் கான்ஸ்டபிளை கூட கூட்டிட்டு வா, நான் பயப்பட மாட்டேன். கான்ஸ்டபிளா? உங்களுக்கு எதுக்கு கான்ஸ்டபிள்னு சொல்லிட்டு ரெண்டு பேரையும் நம்ம ஹீரோயினியே கட்டி போட்டுருவாங்க. என்கிட்டயே லோ பேசுறீங்களோ லோ இப்போ பார்த்தீங்களா நான் யாருன்னு? இப்போ வாச்சி சொல்லுங்கடி, எதுக்கு இவனை கிட்னாப் பண்ணீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு வாயிலிருந்த துணி எடுக்க, நீ யாருன்னு நினச்சி எங்களை கட்டி போடுற? நான் யாருன்னு தெரியுமா? அதைத்தானே ரொம்ப நேரமாக கேட்டுட்டு இருக்கேன். நீ யாரு, எதுக்கு இவனை கிட்னாப் பண்ண? நான் அவனோட அம்மா. அம்மாவா? இது என்ன இப்படி சொல்லுது? யோ, அங்கே என்ன என் மரம் மாதிரி நின்றுட்டு இருக்க? இது சொல்றத கேட்டியா? இது உன் அம்மாவா? ஆமாம், என் அம்மா தான். எது அம்மாவா? அவன் தான் நான் தெரிய தரமா கட்டி போட்டா மன்னிச்சிருங்க. அப்புறம் நம்ம ஹீரோ வண்டியில் போயிட்டே தன்னோட குடும்ப கதையெல்லாம் ஹீரோயினி கிட்ட சொல்லி முடிச்சிருவாரு. அவர் ஒரு வசதியான குடும்பத்தை சேர்ந்தவர். நம்ம ஹீரோயினியோ, எது அந்த ஜிங் டீயோட ஓனரோட பேரனா நீ? அப்புறம் எதுக்கு ஏன் என்கிட்ட குயின் கானன் போய் சொன்ன? ஆமாம், எனக்கு அவங்களோட பேர் வச்சுக்க பிடிக்கல, என் பேர் ஜியாங் கானா குயின் கான் மாற்றி சொன்னேன் அப்படின்னு அவங்க எதுக்கு ஏன் உன்னை கட்டி போட்டாங்க? அதெல்லாம் என்னோட குடும்ப கதை, அதெல்லாம் உன்கிட்ட சொல்லணும்னு அவசியம் இல்லை. நீ எதுக்கு என்னை தேடிட்டு வந்த? என்னையா பேசுகிற? உனக்கும் எனக்கும் இன்னைக்கு கல்யாணம்னு உன்கிட்ட பேசியிருந்தனா இல்லையா? நீயும் உதவி பண்ணுறேன்னு சொல்லிட்டு வரவே இல்லை. ஆ நான் அதெல்லாம் மறக்கலை, நான் ஒரு கிரிட்டிக்கல் சுச்சுவேஷனில் மாட்டிக்கிட்டேன். என் தாத்தா செத்து போயிட்டாரு, நான் அவரை பார்த்துட்டு தான் எதா இருந்தாலும் முடிவு பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட வீட்டுக்கு வந்திருப்பாரு. நிறைய பணிப்பெண்கள் இவரை வரவேற்க நம்ம ஹீரோயினுக்கே ஆச்சரியமாக இருக்கும். இவ்வளோ பெரிய குடும்பத்தில் இவன் சாதாரண பிச்சைக்கார மாதிரி இருந்தா, வாவ், நீங்கள் யாரு? நானா ஹனி. ஹனி, ஹே ஹனியா, கேட்டியா? அவரோட வருங்கால மனைவின்னு நினைக்கிறேன். ஆமாம் ஆமாண்டி. ஹீரோ ஹீரோயினி தாத்தா சவப்பெட்டி முன்னாடி விழுந்து வணங்கிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோயினி, நமக்கு ஒரு கெட்ட நேரம், என் கல்யாண பேச்சு எடுக்கும் போதே எப்படி ஒன்று நடக்கணும், அந்த அளவுக்கு டைம் ஒன்றும் இல்லை, நம்ம கல்யாணம் சொன்ன மாதிரி நடக்குமா? என் தாத்தா வயசாகி தான் செத்து போனார், அதனால நம்ம கல்யாணத்தை ஒன்றும் அஃபெக்ட் பண்ணாது. ரொம்ப நன்றி தாத்தா, ஆவியா இருந்து எங்களுக்கு நீங்கள் தான் ஆசீர்வாதம் பண்ணணும். நான் உனக்கு உதவி பண்ணி வெளியில் கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லியிருக்கேன், கண்டிப்பாக அதை நான் செய்வேன். ம் ஆ நானும் அதை நம்புகிறேன், உன்னை நான் முழுசாக நம்புகிறேன். இதில் நான் அதிகமாக நேசிக்கிறேன்னா அது என் தாத்தாவை தான் இருக்கும். ஆ நானும் இப்போதுலேருந்து உங்கள் தாத்தாவை நேசிக்க ஆரம்பிச்சுட்டேன். தாத்தா எனக்கு உதவி செய்யுங்க. சரி சரி, நான் என்னோடய பாட்டியை போய் பார்த்துட்டு வந்துடுறேன். ஆ தாராளமாக நீ போ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கல்யாண ட்ரெஸ் அவர்கிட்ட கொடுத்து விட்டு பாட்டியை பார்க்கறதுக்காக அமுச்சிடுவாங்க. ஒரு பக்கம் செகண்ட் தேடி காமிப்பாங்க. மேடம், இப்படியெல்லாம் நடக்கும்னு நான் கனவா கண்டேன். அவனை தாத்தா சாவுக்கு அப்புறமே வர வைக்கலான்ற மாதிரி தான் நம்ம கட்டி போட்டோம். அவன் அதையும் மீறி வந்துட்டானே, இப்போ என்ன பண்ணுறது நாம? உனக்கு நான் என்ன வேலை கொடுத்தேன்? அவன் எங்க இருக்கான், என்ன பண்ணிட்டு இருக்கான்னு அவனை கண்காணிக்க தானே சொன்னேன். அந்த வேலையை நீ கரெக்டாக செஞ்சியா? நான் செஞ்சுட்டு தான் இருந்தேன் மேடம். எப்படியோ இப்போ அவன் வந்துட்டானே. வந்துட்டானா என்ன பண்ண முடியும்? வேற ஏதாவது பிளான் பண்ண வேண்டியதுதான், ஏதாவது பண்ணி தான் ஆகணும். அதுக்கப்புறம் பாட்டி காமிப்பாங்க. பாட்டி உங்களோட பேரை வந்திருக்காரு. பேரை வணக்கம் பாட்டி, உனக்கு இப்போதான் வீட்டுக்கு வழி தெரிஞ்சுதா, நீ போ அப்படின்னு சொல்லிட்டு பணிப்பெண்ணை அமுச்சு விட்டுருவாங்க. பணிப்பெண் போனதுக்கப்புறம் நம்மளோட பாட்டி அவர்கிட்ட பேச ஆரம்பிப்பாங்க. தாத்தா செத்ததுக்கு அப்புறம் தான் இந்த வீட்டுக்கு வரணும்னு முடிவோடு இருந்தியா என்ன? என்ன நினச்சி இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன்? இந்த குடும்பத்தோட பேரணி. ஆமா வெளியில யார் அது அப்படின்னு சொல்லி கேட்க நம்ம ஹீரோயினி, நான் வந்து யார் இந்த பொண்ணு? நான் உங்க பேரோட வருங்கால மனைவியாக போறேன். மனைவியா? பேரு சிக்ஷி. சிக்ஷி? என் வீட்டுக்காரு இவனை அவ்வளோ பாசமாக வளர்த்தாரு. ஆனால் இவன் கல்யாணத்தை பார்க்க அவருக்கு கொடுத்து வைக்கல. ஆனால் இன்னைக்கு பாருங்க, உங்க பேரன் அவன் பொண்டாட்டியோட உங்களை பார்க்க வந்திருக்கான். ஐயோ பாட்டி, இது ரியல் மேரேஜ் இல்லை. ஏ என்ன பண்ற? அதெல்லாம் அவங்க கிட்ட சொல்லாத, நமக்குள்ளே இருக்கட்டும், சீக்ரெட்டாக இருக்கட்டும். என்னாச்சு? ஒன்றும் இல்லை பாட்டி, இப்போ இங்கே இருக்க முடியாது, நான் போயாகணும் பாட்டி. கண்டிப்பாக தாத்தா சடங்குக்கெல்லாம் இங்கே இருப்பேன் அப்படின்னா அதுக்கப்புறம் இருக்க மாட்டேன்றியா? நீ என்ன நினைச்சு பண்ணிட்டு இருக்க ஜிங்கான்? நீ இந்த குடும்பத்தை விட்டு போலான்னு முடிவு பண்ணிட்டியா? இதை விட நல்ல வாழ்க்கை வெளியில இருக்கு பாட்டி, எனக்கு இந்த லைஃப் தேவையில்ல. உங்க ஆடம்பரத்தை நீங்களே வச்சுக்கோங்க. இப்படியெல்லாம் பேசக்கூடாது ஜிங்கான். இதுக்கப்புறம் இந்த குடும்பத்தை நீ தான் நடத்தணும், நீ தான் இங்க இருக்க ஒரே பேரன். என்னை மன்னிச்சிருங்க பாட்டி, எனக்கு டைம் இல்லை, நானும் வரேன் பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி பேசுனதுக்கு பொருட்படுத்தாம போக நம்மளோட ஹீரோயினி அவங்கள எதுக்கு இவ்வளோ ஹாஷாக பேசிட்டு வர அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கும் போதே நிறைய ஃபுட்டு, நல்லா வகை வகையான ஃபுட்டு அவங்க கண் பார்வையில் படுற மாதிரியே போயிட்டுருக்கும். என்னடா இது, ஒரு பிளேட்டுக்கு இத்தனை பிளேட்டு போயிட்டுருக்கு, இந்த குடும்பத்தில் ஒரு வேளைக்கு இவ்வளோ சாப்பிடுவாங்களா என்ன? அது பத்தாம இது என்ன ஊறுகாய் பாட்டிலா அப்படின்னு சொல்லி ஹீரோ கிட்ட கேட்க, இது ஒன்றும் ஊறுகாய் பாட்டில் இல்லை, இது டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் வாட்டர். வாட்டரா? அது எதுக்கு இதில் அடைச்சி வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி ஹீரோயினி கேட்க அதுக்கு அவர் விளக்கம் கொடுப்பாரு. இது ஒவ்வொரு ஜாடியிலும் டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் வாட்டர் இருக்குல்ல, இது எல்லாமே டீக்கு பயன்படுத்துவோம். ஏரி தண்ணி, குளம் தண்ணி அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு வாட்டரையும் சொல்ல பெரிய ஆள் தான் நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டே போவாங்க. ஒரு பக்கம் ஓன் தப்பால் தாண்டா அவள் மிஸ் ஆயிட்டா, நான் மட்டும் தான் மிஸ் பண்ண மாதிரி என்னைய குறை சொல்லிட்டு இருக்க, வா சீஃப்ட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணிடுவோம். என்னென்ன நான் கம்ப்ளைண்ட் பண்ணுவேன், நம்ம தோத்து போயிட்டோன்னா? ஹே, எனக்காக வெயிட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி, என்னோட ஆளோட வந்துட்டேன், ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டீங்களா? ஆ கல்யாணம் நடக்கட்டும், முன்னோருக்கு வணக்கம் சொல்லுங்க. நம்ம ஹீரோ மெதுவாக பண்ணுவார், ஹீரோயினி கடகடன்னு பண்ணிடுவாங்க. இவன் இவ்வளோ அழகாக பண்ணிட்டு இருப்பானா, சரி அடுத்தது நம்ம ஸ்லோவாக பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி பண்ண நம்ம ஹீரோ பொருட்படுத்தாமல் வணக்கம் சொல்லிடுவாரு. ஓ முன்னாடியே முடிச்சிட்டியா? அவ்வளோதான், கல்யாணம் முடிஞ்சது. இது உன்னோட சர்டிஃபிகேட், அப்புறம் இந்தாமா இது உன்னோட சர்டிஃபிகேட், கூடவே ஒரு பாண்டு பத்திரத்தில் நீ கையெழுத்து போடணும். இது என்னன்னு தெரியுதா? ஊரில் இருக்க பொண்ணுங்களுக்கெல்லாம் இனிமேல் தப்பான போதனையை கொடுக்க மாட்டேன், நானே கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு ஒரு லெட்டர் எழுது. இதில் இப்போ மட்டும் நீ சைன் பண்ணல ஒரு அடி கூட இங்கேருந்து நகர மாட்டேன் அப்படின்னு சொல்லி மிரட்டிட்டு இருப்பாரு. நீங்கள் ஏன் இவ்வளோ ஹாஷாக பேசுகிறீங்க, சைன் தானே நான் போட்டு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் சைன் போட போக, போட்டு முடி, நான் வேற இன்னொரு கேஸுக்கு போகணும். என்ன கேஸ்டா? ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த அந்த சாங்கோட கொலை கேஸ் மறுபடியும் ரீ ஓப்பன் பண்ணுறாங்கடா. ரீ ஓப்பனா? எதுக்குடா? அதான் அந்த ஆளை கொலை பண்ண கொலையாலே கண்டுபிடிக்க முடியலையே, அதான் இப்போ. ஹாய், நீ தானே அந்த கொலையை பண்ண, நாங்கள் அதை கண்டுபிடிச்சிட்டோம். நீ யாருன்றது எங்ககிட்டயே மறைக்கலான்னு பார்த்துட்டியா? எது பயந்துட்டியா? சும்மா விளையாடணும் பயம். உங்களுக்கு ஏதாவது தகவல் தெரிஞ்ச சொல்லுங்க. என்ன கேஸு? அது ஏன் போய் கேட்டுக்கிட்டே? ஆ என்ன இல்லை, உங்களுக்கு சீக்கிரமே அந்த கொலையாளி கிடைக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். அப்போ இவனுங்க என்னதான் தேடிட்டு இருக்கானுங்களா? ஐயோ எங்கேயா கிளம்புற? ஒரு நிமிஷம், அதான் கல்யாணம் முடிஞ்சிருச்சு, அப்புறம் என்னத்துக்கு என்ன ஃபாலோ பண்ணிட்டு வர? மரியாதை வழி விட்டு போ. அதை சொல்லணுமா? சொல்லு.
ஆமாம் சொல்லணும், நான் ஒரு அஞ்சு நாளைக்கு உன்னோட வீட்லேயே ஸ்டே பண்ணிக்கட்டுமா ப்ளீஸ்? அஞ்சு நாளைக்கு என் வீட்டில் ஸ்டே பண்ணுறியா? முன்னாடி பேசின டீலை மறந்துட்டியா? நம்ம கல்யாணம் ஆனோன்னா வெட்டி விட்டுறதான் டீலு, எனக்கு தெரியும். பின்ன எதுக்கு நீ என் வீட்டில் தங்கணும்னு சொல்லிட்டு இருக்கிற? அது இல்லை, நமக்கு இப்போ தான் கல்யாணம் ஆகிருக்கு, திடீர்னு அவங்க திரும்பி வந்து பார்க்கும்போது நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா இல்லைன்னா உன் குடும்பத்துக்கும் கஷ்டம் இல்லை, அதான் சொல்கிறேன். அது என்னோட குடும்பமே இல்லைன்றேன், அது கவலைப்பட்டா என்ன கவலைப்படாட்டி எனக்கு என்ன, இதை பற்றி நீ கவலைப்பட தேவையில்ல. அப்படின்னா உன் வீட்டுக்கு நீ போக மாட்டல்ல? போக மாட்டேன். கண்டிப்பாக தானே? நிஜமாக தான் சொல்கிறேன், அந்த வீட்டுக்கு நான் போக மாட்டேன். ஃபேமிலி அது இதுன்னு பேசிக்கிட்டு என் பின்னாடி வந்தால் அவ்வளோதான், நீ கேட்ட உதவியை நான் செஞ்சு கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போக, ப்ளீஸ் யோசிச்சு பாருங்க அப்படின்னு நாம தங்கிட வேண்டியது தான். அதுக்கப்புறம் நம்ம செகண்ட் லேடி காமிப்பாங்க. ஹீரோட அம்மா இறந்து போயிருப்பாங்க. இவங்க இந்த ஹோட்டலை அடையணும்னு நினச்சிட்டு இருப்பாங்க. அவங்க இப்போ பனிப்பெண் கிட்ட பேசிட்டு இருக்கும் போது பாட்டி கிட்ட ஏதோ பேசிட்டு இருந்தாங்க மதியம். அதுக்கப்புறம் ஏதோ சீரியஸாக போச்சு. எனக்கு தூரத்துல இருந்து கேட்டதுனால காதில் எதுவும் விழலை. அவங்க ஆர்குமெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்கன்னு சொல்ற. ஆமா லேடி, எதுவானா என்ன, அவன் அப்பவே அந்த பொண்ணை கூட்டிட்டு கிளம்பிட்டான். கண்டிப்பா அவளாம் இங்க திரும்பி வரவே மாட்டான். நீ நல்லா செக் பண்ணி தானே சொல்ற? அவங்க ரெண்டு பேரும் இந்த வீட்டில் இல்லைல்ல, இருந்தா நமக்கு தான் பிரச்சனை. நான் நல்லா செக் பண்ணிட்டேன், அவ இங்க இல்லை. ஹலோ, ஆ நீங்கள் தானே சூஷி மேடம்? அப்புறம் நீங்கள் சூயிங் ரைட்டா? எது இவன் இங்கே சுற்றிட்டு இருக்கான்? நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வந்துடுறேன். ஐயோ எனக்கு எதுவும் தெரியாது மேடம். தெரியாதா? என்னடி பண்ணுற? அவ பேய் மாதிரி இங்கே சுற்றிட்டு இருக்கா, நீ போ. இன்னொரு டவுட்டு, எனக்கு இங்கே ஜிங்கானோட ஓல்டு ரூம் எங்கே இருக்குன்னு தெரியல, ப்ளீஸ் சொல்கிறீங்களா? அது வந்து சரி நானே கண்டுபிடிச்சிக்கிறேன். ஏய் முண்டம், இது என்னடி பேய் மாதிரி சுற்றிட்டு இருக்கா? இவன் இங்கே இருந்து போயிட்டான்ல என்கிட்ட சொன்ன, என்னது இது? ஓ இதுதான் ஜிங்கான் ரூமா? சரி இதுக்கப்புறம் நானே பார்த்துக்கிறேன், நீங்கள் இருந்து கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினி ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக தயாராகிடுவாங்க. ஹீரோ இங்கே வரமாட்டான்னு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம ஹீரோயினி வந்திருக்கிற காரணம் அவங்க இந்த கொலை கேஸ்லேருந்து தப்பிக்கணும், போலீஸ் இவங்களை கண்டுபிடிக்க கூடாதுன்னு தான் இந்த வீட்டுக்கு வந்திருக்காங்க. திடீர்னு ரூம் பக்கம் சூஷியும் நம்மளோட சுயிங்க வர, ஆனால் யார் இங்கே இருக்கிறதுக்கு அனுமதி கொடுத்தா? பாட்டி தான். எங்ககிட்ட சொல்லலையே. அது எனக்கு தெரியாது, நீங்கள் வேணா நேரடியாக போய் பாட்டியே கேட்டுக்கோங்க அப்படின்ற மாதிரி ஹீரோயின் பதில் பேசிகிட்டு இருப்பாங்க. சரி உனக்கும் அவனுக்கும் என்ன ரிலேஷன்ஷிப் அப்படின்னு சொல்லி நம்ம மதர் கேட்க, ஓ அதுக்கான ஆதாரம் என்கிட்ட இருக்கு, எங்களோட கல்யாண சர்டிஃபிகேட் இல்லைங்க பாருங்க அப்படின்னு சொல்லி கொடுக்க, ஐயோ மேடம் இது உண்மைதான், இது ஒரிஜினல் சர்டிஃபிகேட்டு. அப்படியா? சரி. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோயினி பாட்டி முன்னாடி ஒரு சின்ன பஞ்சாயத்து நடந்துட்டுருக்கோம். அவன் ஏன் வரல, நீ மட்டும் வந்திருக்க அப்படின்னு சொல்லி கேட்கும் போது, நான் எவ்வளோ கூப்பிட்டு பார்த்த பாட்டி, ஆனால் அவர் வரவே மாட்டேன்றாரு. இந்த குடும்பத்து மேலே இருக்க கோவம் அவருக்கு குறையில, குறைஞ்சதுக்கப்புறம் கண்டிப்பாக வந்துடுவார். அது சரி, நீங்கள் எப்போ மீட் பண்ணீங்க? அது வந்து நான் யோஜி விடுதியில் வேலை செஞ்சுட்டு இருந்தேன். எது அந்த சூதாட்ட கிளப்லையா? சூதாட்ட கிளப்பு தானே, அங்கே உனக்கு என்ன வேலை அப்படின்ற மாதிரி பணிப்பெண் கேட்க, அது சூதாட்ட கிளப்னு உனக்கு எப்படி தெரியும்? நீ அங்கே போய் சூதாட்டம் விளையாண்டியா? ஆ ஐயோ பாட்டி, இல்லை இல்லை, வெளியில் பேசிக்கிட்டாங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரியெல்லாம் அது அப்படிப்பட்ட விடுதி இல்லை. நீ இன்னும் அங்கே என்ன வேலை செஞ்சன்னே எங்களுக்கு சொல்லவே இல்லையே. நான் அங்கே ஒரு குக்கா வேலை செஞ்சுட்டு இருந்தேன். ஒரு நாள் மீன் பிடிக்கிறதுக்காக நான் ஆற்றுக்கு போயிருக்கும் போது அங்கே உங்களோட பையன், அதாவது உங்கள் பேரை தண்ணியில் விழுந்து தத்தளிச்சிட்டு இருந்தாரு. எது, என் பேரை தண்ணியில் விழுந்துட்டானா? அவனை காப்பாத்த நான் தான். ஐயோ இந்த கடு சிரிக்கி வேற. அந்த சமயத்துல இருந்து என்ன விரும்ப ஆரம்பிச்சுட்டாரு. நானும் அப்படித்தான். ஆஹா, நாங்க ரெண்டு பேரும் விரும்பணும். ஆனா என்ன இங்க இருக்கவங்க விரும்பல, என்ன வெளியில அனுப்பணும்னு நினைக்கிறாங்க. அதுக்கு எதுக்கு ஏன் மூஞ்ச பாக்குற? நானும் அவனை அனுப்பணும்னு நினைக்கிறேன். அப்படி சொல்லுவேனா? சொல்லாம காட்டி கொடுக்க மாட்டேனா? பாட்டிமா பாட்டிமா, வெளியில ரெண்டு கான்ஸ்டபிள் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி கொலையை விசாரிக்கிற கொலையாளிங்க இருக்காங்களான்னு செக் பண்ண வந்திருக்காங்க, மர்டர் விஷயமா. எது இங்கேயும் வந்துட்டானுங்களா? எவ்வளோ தைரியம் இருந்தா பாரம்பரிய குடும்பத்துல அக்யூஸ்ட ஒளிச்சு வைக்கிற இடமா இது? அவனுங்களை துரத்தி அடி, வெளியில அனுப்பு அப்படின்னு சொல்லி சொல்ல, சுச்சோ அப்படிலாம் பண்ணிடாதீங்க. சரி சரி, அவங்களுக்கு காசும் கொடுத்து கொஞ்சம் சாப்பாடும் போட்டு அனுப்பு, நம்ம குடும்பம் பெரிய குடும்பமாச்சே. ஆ சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு பணிப்பெண் அங்கேருந்து கிளம்பிடுவா. மருமக இங்கே தங்குறதுல உனக்கு ஏதாவது பிரச்சனையாமா? அவங்களுக்கு பிரச்சனை தான், நான் தெரியாம அவங்கள கட்டி போட்டுட்டல, அதுலேருந்து என்ன அவங்களுக்கு பிடிக்கல, என்னை மன்னிச்சிருங்க ப்ளீஸ். எது, அவளை நீ கட்டி போட்டியா? இது எப்ப நடந்துச்சு? இவளுக்கு மரியாதைன்றது சுத்தமா தெரியல. அது சரி, நீ அவளை கட்டி போட்டது என்ன இருந்தாலும் தப்பு தான், மன்னிப்பு கேளு. என்ன இருந்தாலும் அவன் மாமியாரு. இங்க பாரு, நான் தான் இந்த குடும்பத்தோட தலைவி. இதுக்கு இது ஒரு நல்லது கெட்டது நடந்தாலும் அதுக்கு நான் தான் பொறுப்பு. இதுக்கு ஒரு கெட்டது நடக்க நான் என்னைக்குமே அனுமதிக்க மாட்டேன். என்ன மாமியாரே இப்படி சொல்லிட்டீங்க? நான் எதுக்கு இந்த குடும்பத்துக்கு கெட்டது நினைக்க போறேன்? என்ன இருந்தாலும் நான் இப்போ உங்க மருமக இல்லையா? மருமக நீ எப்படி இந்த வீட்டுக்குள்ள வந்த? நீ உன் மாமியாருக்கு டீ கொடுத்து வணக்கம் சொன்னியா? இல்ல எங்க முன்னாடி தான் கல்யாணத்தை வச்சுக்கிட்டியா? நிஜம்தான், நான் உங்களுக்கு இதெல்லாம் செய்யலதான், என்ன மன்னிச்சிருங்க. இப்ப இந்த டீயை ஏத்துக்கிட்டு என்ன மருமகளை ஏத்துக்கோங்க. டீ இவ இப்ப இதை ஆட்டி போட்டா ரொம்ப திறமைச்சாலியா தான் இருப்பா போல. சரி சரி, மாமியாரும் மருமகளும் ராசி ஆயிடுங்க, நான் அப்புறம் உன்னை பாக்குறேன். Thank you பாட்டி. ரொம்ப நடிக்காத, அதான் அவங்க போயிட்டாங்கல்ல. அப்புறம் ஓவர் ஸ்மார்ட்டா நடிச்சு நீ அந்த கிழவிய வேணா ஏமாத்தலாம், எங்களை ஏமாத்த முடியாது. என்ன நடக்குதுன்னு பொறுத்திருந்து பாரு. பொறுத்திருந்து பாரு. ஐயோ எனக்கு வேற பசிக்குதே. இங்க டைனிங் ரூம் எங்க இருக்குன்னு தெரியலையே. இங்க எஸ்கியூஸ் மீ, சொல்லுங்க என்ன வேணும்? எனக்கு கொஞ்சம் பசிக்குது. ஆ நான் ரெடி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணாகிறது போவா. மேடம் என்ன பார்த்துட்டு இருக்கீங்க? இது பெரிய வீடு தான், கெஸ்ட்டுங்கெல்லாம் நிறைய பேர் தங்குறதுக்கு இங்கே நிறைய ரூம் இருக்கு. வா, சொல்ல மறந்துட்டேன், உங்களுக்கு பாட்டி நிறைய ஜுவல்ஸ் எல்லாம் கொடுப்பாங்க. இந்த வீட்டு மருமகளாச்சு நீங்க. ரியலி? அதெல்லாம் எங்க இருக்கும்? உங்களோட ரூம்ல வச்சிருப்பாங்க, நீங்க போய் ட்ரெஸ் பண்ணிக்கலாம். ஓ அப்படியா, சரி சரி, அதை நான் பின்னாடி பார்த்துக்கிறேன். உங்களுக்கு குடிக்கிறதுக்கு எந்த மாதிரி டீ வேணும் அப்படின்னு சொல்லி நிறைய லிஸ்ட்டு சொல்ல, இவ்வளோ இருக்கா டீயில், எதன்னு சொல்ல. அந்த நேரம் பார்த்து இன்னொரு லேடி உள்ள வருவாங்க. யார் இவங்க? இவங்களும் ஒரு வகையில் உங்களுக்கு அத்தை தான். வாங்க ஆன்ட்டி. ஆ வா வா, கேள்விப்பட்டேன் நீ தான் ஜிங்கானோட புது ஒய்ஃபாமே. ஆமாம், என்னோட பேர் சிக்ஷி, நீங்கள் என்னை சிக்ஷினே கூப்பிடலாம். ஆஹா, சூப்பர் நேம் தான். சரி மேடம், உங்களுக்கு ஏதாவது குடிக்க கொண்டு வருவா? ஆ கொண்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு ஃப்ளேவர் சொல்ல, சரி நீங்கள் என்ன குடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினை பார்த்து கேட்பாங்க. ஐயோ என்ன சொல்கிறது, ஆ எனக்கும் ஆன்ட்டி சொன்னதே கொண்டு வந்துருங்க. ஆ ஆ சரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போவாங்க. நீ டீ மட்டும் குடிச்சா போதுமா, ஃபுட் எதாவது சாப்பிடு, என்ன சாப்பிட்ற சொல்லு அப்படின்னு சொல்லி அந்த ஆன்ட்டி கேட்க, எனக்கு நூடுல்ஸ் மட்டும் போதும். நூடுல்ஸ் மட்டும் போதுமா? ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சி டிஷ்ஷுக்கு மேலே செய்வாங்க, எல்லாத்தையும் கொண்டு வந்துருப்போம். இதுக்கு ஆன்ட்டி என்ன பேசுகிற நீ, நல்லா சாப்பிடணும். அவ்வளோ எப்படி என்னால் சாப்பிட முடியும்? பரவாயில்ல இருக்கட்டும், சாப்பிட்ற அளவுக்கு சாப்பிடு. இந்த ஆன்ட்டி மற்றவங்க மாதிரி இல்லை, ரொம்ப நல்லவ, ரொம்ப கைண்டு, யாருக்கு தெரியும். இதுக்கப்புறம் நம்ம செகண்ட் லேடி ரொம்ப கோவத்தில் இருப்பாங்க. இப்படி நடக்கும் நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்குற லேடி, நான் கூட தாண்டி எதிர்பார்க்கல இப்படி சொத பண்ணிட்டு. லேடி நீங்க என்னடி பண்ணிட்டு இருக்க? ஆ உங்ககிட்ட கொஞ்சம் பேசிட்டு போலான்னு வந்தேன். என்ன பேசணும் என்ன பேசணுமா? என் கதை அப்படியே உங்களுக்கு தெரியாத மாதிரி நடிக்கிறீங்க. நான் ஜிங்கான கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக இங்கே வந்தேன், நீங்களும் அதானே சொல்லி என்ன கூட்டு வந்தீங்க. இப்போ நான் வேலைக்காரி மாதிரி இருக்கேன், இது எனக்கு தேவையா? ம் இப்போ அவன் வேற கல்யாணம் பண்ணி என் கனவுல மண்ணை வாரி போட்டுட்டு வந்திருக்கான். ஜியோமா, உன் கோவம் எனக்கு புரியுது. எப்படி இருந்தாலும் சரி, அவனுக்கு அப்புறம் இந்த ஜியோன் டீயை நான் தான் கைப்பற்றுவேன், அந்த சிக்ஸையை வெளியில ஏற்றுவேன். அது வரைக்கும் நான் வேலைக்காரியா இருக்க வேண்டியதானா? வேலைக்காரி ட்ரெஸ்ல கூட அழகா தானே இருக்கு. நான் வேலைக்காரி ட்ரெஸ்ல தான் இருக்கேன், நான் வேலைக்காரி இல்லை. ஏ அவளை வேலைக்காரி வேலைக்காரின்னு சொல்லாது. ஐயோ நீங்களும் என்ன வேலைக்காரின்னு சொல்லாதீங்க, வேலைக்காரி இல்லை. ஆமா நீ வேலைக்காரி இல்லைதான், நீ மட்டும் பாரு, இந்த குடும்பத்தோட பொறுப்பு என் கையில் வந்ததுக்கு அப்புறம் உனக்கு ஒரு நல்ல பணக்காரனை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், டவுரி கூட கொடுக்குறேன். ஓ அப்படின்னா அதுக்காக நான் வெயிட் பண்ணுறேன். அப்படின்னு நீங்கள் எனக்கு உதவி செய்யணும். அவளை எப்படியாச்சும் இங்கேருந்து வெளியேற்றணும். கண்டிப்பாக நான் மதியம் ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன், அவங்களுக்குள்ள நடந்தது உண்மையான கல்யாணமே கிடையாதான், அது ஒரு ஃபேக் மேரேஜா. எதை ஃபேக் மேரேஜா? என்ன சொல்கிற? அப்போவே நான் சந்தேகப்பட்டேன் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருப்பாங்க. அதோட இந்த எபிசோட் முடியுது. அடுத்த எபிசோடில் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி.